வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். கடந்த இரண்டு நாட்களில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து மூன்று லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் பேர் சொந்த ஊர்களுக்கு பயணம் செய்துள்ளனர் என்று போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார். வருகின்ற அக்டோபர் இருபதாம் தேதியாகிய தீபாவளி அன்று தமிழகத்தில் செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், கள்ளக்குறிச்சி, நீலகிரி, கோவை, திருப்பூர், ஈரோடு, கரூர், நாமக்கல், மதுரை, சிவகங்கை, விருதுநகர், திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதியன்று திமுக நிர்வாகிகளுக்கு தேர்தல் பயிற்சி வழங்கப்பட உள்ளதாக திமுக பொதுச் செயலாளரும் அமைச்சருமான துரைமுருகன் அவர்கள் தெரிவித்துள்ளார். பேருந்துகளில் பயணிகளுக்கு வழங்கப்படும் மாதாந்திர பயணச்சீட்டு விற்பனை வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி வரை நீட்டிப்பு செய்யப்படும் என்று போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. ராமேஸ்வரத்திலிருந்து திருவனந்தபுரம் வரை இயக்கப்படும் அமிர்தா விரைவு ரயில் புதிய சேவை ராமேஸ்வரம் ரயில் நிலையத்திலிருந்து தொடங்கப்பட்டது. ரஷ்யாவின் கச்சா எண்ணெய் இறக்குமதி இந்தியாவில் மீண்டும் அதிகரித்துள்ளதாக ஆய்வு நிறுவனம் தகவல் தெரிவித்துள்ளது. சத்தீஸ்கரில் ஒரே நாளில் இருநூத்தி பத்து நக்சலைட்டுகள் சரணடைந்துள்ளனர். ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்துவதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தன்னிடம் தொலைபேசியில் உறுதியளித்ததாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் கூறியதை இந்தியா திட்டவட்டமாக மறுத்துள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் இரண்டாயிரம் ரூபாய் குறைந்து ஒரு சவரன் தொண்ணூற்றி ஐயாயிரத்தி அறுநூறு ரூபாயாகவும் ஒரு கிராம் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு பதிமூன்று ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வெளிநாட்டிற்கு தப்பியோடும் குற்றவாளிகளுக்கு செக் ரெட் கார்னர் நோட்டீஸ் வந்தால் பாஸ்போர்ட் ரத்து செய்யப்படும் என்று ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் தீபாவளிக்கு அடுத்த நாள் அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் யூபிஐ மூலமே எண்பத்தி ஐந்து சதவீதம் டிஜிட்டல் பணப்பரிமாற்றம் நடைபெறுவதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் இன்று நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், ஈரோடு, சேலம், நாமக்கல் மற்றும் கரூர் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. பிரபல இந்திய கிரிக்கெட் வீரர் ரவீந்திர ஜடேஜா அவர்களின் மனைவி குஜராத்தின் புதிய அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். இலங்கையிடமிருந்து கச்சத்தீவை மீட்கவும் இலங்கை கடற்படையினரால் சிறைபிடிக்கப்பட்ட மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு இன்று முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. தீபாவளி பண்டிகை அன்று சென்னையில் ஞாயிற்றுக்கிழமை அட்டவணையின்படி புறநகர் ரயில்கள் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. ஆளுநருக்கு எதிராக தமிழ்நாடு அரசு தொடர்ந்த வழக்கின் விசாரணை உச்சநீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. தீபாவளி பண்டிகையொட்டி ஆம்னி பேருந்துகளில் அதிக கட்டணம் வசூலிப்பது குறித்து புகார் அளிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. நவம்பர் பத்தாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை மக்கள் தொகை மாதிரி கணக்கெடுப்பு தொடங்குகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆந்திராவில் நடந்த சூப்பர் ஜிஎஸ்டி சூப்பர் சேமிப்பு மாநாட்டில் வருகின்ற இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டிற்குள் இந்தியா வளர்ந்த நாடாக மாறும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். நான்கு நாட்கள் நடைபெற்ற தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தேதி குறிப்பிடாமல் சபாநாயகர் அப்பாவு அவர்கள் ஒத்திவைத்தார். தீபாவளி பண்டிகையை ஒட்டி சென்னை மாநகரில் பதினெட்டாயிரம் போலீசார் பாதுகாப்பில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் ஆலோசனை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் எதிர்கால மருத்துவம் டூ பாயிண்ட் ஜீரோ பன்னாட்டு மருத்துவ மாநாட்டை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தொடங்கி வைத்தார். நானூற்றி அறுபது கோடியில் பல்லாவரம் உள்ளிட்ட பதினெட்டு பகுதிகளில் கடல் நீரை குடிநீராக்கும் திட்டப்பணிகள் நடைபெறுகிறது என்று அமைச்சர் கே என் நேரு அவர்கள் தெரிவித்துள்ளார். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அரசு மற்றும் தனியார் பேருந்துகளில் பயணிக்க மூன்று லட்சம் பேர் முன்பதிவு செய்துள்ளனர். மேட்டூர் அணையின் நீர்வரத்து பனிரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி மூன்று கன அடியிலிருந்து பதினோராயிரத்தி அறுநூத்தி இரண்டு கன அடியாக சரிந்துள்ளது. மதுரை மாநகராட்சி மேயர் இந்திராணி அவர்களின் ராஜினாமாவை ஏற்பதாக மாமன்ற கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு கொள்முதல் நிலையத்திலும் ஆயிரம் நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்ய வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். சொந்த பயன்பாட்டு வாகனங்களை விதிகளை மீறி வாடகைக்கு இயக்கினால் அபராதம் விதிக்கப்படும் என்று போக்குவரத்து துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு ஆவணங்களை உடனடியாக சிபிஐயிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று வக்கீல் நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி இரட்டை இலக்கை எட்டியுள்ளது என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் கூட்டுறவு சங்க பணியாளர்களுக்கு அதிகபட்சமாக இருபது சதவீதம் தீபாவளி போனஸ் வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. தமிழகத்தில் இருபத்தி எட்டு மாவட்டங்களில் உள்ள ஊராட்சிகளில் தனி அலுவலர்களின் பதவிக்காலத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி ஐந்தாம் தேதி வரை நீட்டிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆந்திராவில் பதிமூன்றாயிரத்தி நானூற்றி முப்பது கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்தார். தென்காசி மாவட்டம் குற்றாலம் அருவிகளில் வெள்ளப்பெருக்கின் காரணமாக சுற்றுலா பயணிகள் குற்றால அருவியில் குளிக்க தற்காலிக தடை விதிக்கப்பட்டுள்ளது. புதிதாக விண்ணப்பித்த தகுதியான மகளிருக்கு டிசம்பர் பதினைந்தாம் தேதி முதல் உரிமைத் தொகை வழங்கப்படும் என்று சட்டப்பேரவையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். மழையின் காரணமாக சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் சுவாமி கோவிலுக்கு பிரதோஷம் மற்றும் அமாவாசை நாளில் பக்தர்களுக்கு அனுமதி இல்லை என்று வனத்துறை அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் பாக்ஸ்கானின் பதினையாயிரம் கோடி ரூபாய் முதலீடு உறுதியாக வரும் என்று சட்டப்பேரவையில் டி ஆர் பி ராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார்.
தீபாவளி பண்டிகையை ஒட்டி நான்கு முன்பதிவில்லா மேற்கண்ட இந்த சிறப்பு ரயில்களை தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. போக்குவரத்து கழக ஓய்வு பெற்ற ஊழியர்கள் போராட்டம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்த தயாராக உள்ளதாக சட்டப்பேரவையில் அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார். என் பள்ளி என் பெருமை போட்டிகளில் வெற்றி பெற்ற எழுபது நபர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்கள், பதக்கங்கள் வழங்கப்பட்டது. மணலியில் பதினாறாவது வார்டில் ஐம்பது கோடி ரூபாய்க்கான அரசு நிலம் மீட்கப்பட்டது. வீட்டு வசதி வாரிய மனைகளுக்கு தடையில்லா சான்று வழங்கப்படும் என்று அமைச்சர் முத்துசாமி அவர்கள் உறுதியளித்துள்ளார். இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு காமன்வெல்த் போட்டிகள் குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் நடைபெற உள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முப்பத்தி ஐயாயிரத்தி நானூற்றி நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இரண்டு மிகப்பெரிய புதிய விவசாய திட்டங்களை தொடங்கி வைத்தார். நாடு முழுவதற்குமான வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தை பல்வேறு கட்டங்களாக நடத்த தேர்தல் ஆணையம் முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் தீபாவளி பண்டிகையை ஒட்டி தீபாவளி அன்று இரண்டு மணி நேரம் மட்டும் பட்டாசு வெடிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலும், இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை மட்டுமே பட்டாசு வெடிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கொளத்தூர் கணேஷ் நகரில் நூற்றி பத்து கோடியில் அமைக்கப்பட்ட வளிம காப்பு துணைமின் நிலையத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.